எங்கள் தினசரி அப்பம். உங்கள் தேவனாகிய கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நிலைப்படுவீர்கள். 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, உங்களுடைய எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தரையே நம்புங்கள். மனிதர்களை நம்பி நம்பி உங்களுக்கு கிடைத்தது ஏமாற்றமும் வருத்தமும் தான். இதுவரை மனிதர்களை நோக்கி பார்த்திருந்த உங்கள் கண்கள் இனிமேல் ஒத்தாசை செய்கிற கர்த்தரையே நோக்கி பார்க்கட்டும். முற்பிதாக்கள் கர்த்தரை நம்பினார்கள். நம்பின அவர்களை அவர் காப்பாற்றினார். நம்பின ஒருவரும் வெட்கப்பட்டு போகவில்லை. ஆம், அவரை நம்புகிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்படுவதில்லை. பிரியமானவர்களே, கர்த்தரை நம்புங்கள். கர்த்தரை நம்பும் போது உங்களுக்கு எதிராக எழும்பி வருகிற சத்துருக்கள் சிதறுண்டு விழுவார்கள். கர்த்தரை நம்புங்கள். ஆபத்து காலத்திலே நீங்கள் வெட்கப்பட்டு போகாதிருப்பீர்கள். ஆமேன்.